தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்படுற ராமாயணம் தொடரை நிறுத்தணும்னு இயக்குனர் அமீர் பேசியிருக்காரு. அதுக்கு பதிலா திராவிட வரலாறு வந்து நாடகமா போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன?
இது உண்மையில நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்ப நீங்க தமிழக திரையுலகம் எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாதகமான ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்குது. ஏன்னா பேன் இண்டியா பிலிம்ஸ் வந்து ஒரு காலத்துல வந்து தமிழகம் மட்டும்தான், தமிழ்நாட்டுல இருந்த அந்த பிலிம் இண்டஸ்ட்ரி மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. நீங்க ஒரு சங்கரனுடைய படங்கள், இந்த மாதிரி படங்கள்லாம் மணிரத்னம், பால் மகேந்திரா, பாரதி ராஜா, இவங்கெல்லாம் இந்த பேன் இண்டியா பிலிம்ஸ் கொடுத்தவங்க. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல பேன் இண்டியா பிலிம்ஸ் கொடுக்கக்கூடிய டைரக்டர்ஸ் ரொம்ப கம்மி. அது ஒரு கன்னடா பிலிம்ல வந்து அவங்க கொடுக்கக்கூடிய ஹிட்டாக இருக்கட்டும், ஒரு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஹிட் பிலிம்ஸாக இருக்கட்டும், ராஜமௌலியாக இருக்கட்டும், இல்ல அந்த காந்தாரா படம் எடுத்தவங்களாக இருக்கட்டும், இப்ப வந்து அந்த மஞ்சுமல் பாய்ஸ் ஸ்டோரி தான் அங்க கிங்கா இருக்கு. ஆனா இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில டைரக்டர் இருக்காங்க, இந்த மாரி செல்வராஜ், இந்த ரஞ்சித், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த எங்களை அமுக்கிட்டாங்க, நசுக்கிட்டாங்க, பிதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி படம் எடுக்கிறது. இன்னொரு பக்கம் டைரக்டர்ஸ் இந்த வெற்றிமாறன், இந்த அமீர், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் குண்டு வைக்கிறது, இந்த போதை மருந்து எப்படி கடத்துறது, இந்த சென்னை மக்களை எப்படி ரவுடிகளாக காட்டுவது, இந்த மாதிரி படங்களை எடுக்கிறது வந்து அவர்கள் வந்து ஒரு குறிக்கோளாக வச்சிருக்கிறாங்க. சோ நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கருத்துக்களை உண்மையாக கூடக்கூடிய படங்கள் வந்து இப்ப தமிழகத்துல வெளிவரது வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. எப்படியாப்பட்ட ஒரு டாப் ஹீரோவாக இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கு அப்படின்னா, கதை தான் அங்க ராஜா. கதை நல்லா இருந்துச்சுன்னா படம் ஓடும், கதை நல்லா இல்லைன்னா படம் ஓடாது. ஆனா இதை வந்து தமிழகத்துக்குள்ள மட்டும் வந்து ஒரு கருத்து திணிப்பு செய்வதற்காக மட்டும்தான் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப டைரக்டர் அமீரை பத்தி நீங்க கேட்டீங்க. அமீர் இந்த சாதிக்கு, ஜாஃபர் சாதிக்கினுடைய நண்பர், கரெக்டா? அந்த அமீர் வந்து அவர் வந்து ராமாயணம் வந்து ஒளிபரப்பு செய்யக்கூடாது, திராவிட வரலாறை ஒளிபரப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. இதுல விஷயம் என்னன்னா, இந்த திராவிடம் அப்படிங்கிறது எங்க இருந்து வருது அப்படின்னா, இந்த கால்வெர்ட் அப்படின்னு சொல்லி ஆங்கில அதிகாரி ஒரு ஆள் தான் இந்த திராவிடம்ங்கிற பேரையே முன்ன முன்ன கொடுக்குறாரு. அதுக்கு முன்னால வந்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ட்ரமிலன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தது. இந்த ட்ரமிலன் அப்படிங்கிறது வந்து பல நூற்றாண்டுகளாகவே இருக்கு, பல இதிகாசங்கள்ல கூட இருக்கு, மகாபாரதம்ல கூட அந்த ஒரு வார்த்தை சொல்லப்படுது. ட்ரமிலன் அப்படிங்கிற வார்த்தை வந்து பிற்காலத்துல சுருங்கி தமிழன் அப்படிங்கிறது மாறுது. இதுல திராவிடம்ங்கிற வார்த்தை வந்து எங்கேயுமே வர கிடையாது. ஆனா இந்த திராவிடம்ங்கிற வார்த்தை வந்து தமிழகத்துல பிடிச்சு தொங்குவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். ஏன்னா இதுக்கு முன்னால் இருந்தக்கூடிய திரு பெரியாராக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், ஏன்னா இவர்கள் வந்து தமிழகத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது. ஒருத்தர் மலையாளி, ஒருத்தர் ஆந்திரா, ஒருத்தர் தெலுங்கு. சோ நீங்க எப்படி கணக்கெடுத்து பாத்தீங்கன்னாலும் அவர்கள் இங்கு ஆடுவதற்கு அவர்கள் ஏற்றாவாத பேர் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிடிச்சு தொங்க ஆரம்பிச்சாங்க. அந்த தொங்குனதோட விளைவு வந்து இன்னைக்கு திராவிடம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. சோ திராவிடத்துக்குன்னு ஏதாவது ஒரு வரலாறு இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. தமிழகத்துக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு, தமிழனுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு, அதெல்லாம் ஒத்துக்கலாம். ஆனா திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குலாம் எந்த ஒரு வரலாறுமே கிடையாது. அதையும் மீறி நாங்கள் திராவிடக்காரர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா நீங்க உண்மையிலே ஃபர்ஸ்ட் அதை புரிய வைக்க வேண்டியது தமிழக மக்களுக்கு கிடையாது. தமிழகம் வந்து ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி இந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ள இருக்காங்க. நீங்க திராவிடத்தை இன்னும் புரிய வைக்கணும் அப்படின்னா நீங்க கேரளாக்காரங்களுக்கோ இல்ல ஆந்திராக்காரங்களுக்கோ இல்ல கன்னடாக்காரங்களுக்கோ நீங்க போய் புரிய வைக்கணும். அவர்கள் முன்ன அதை ஒத்துக்கணும் ஃபர்ஸ்ட். ஆமா நம்ம திராவிட நாடு அப்படிங்கறத கண்டிப்பா ஒத்துக்க போறது கிடையாது. திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழகத்துக்குள்ள மட்டும்தான் இருக்கு. அது கூட இவர்களுடைய கருத்து திணிப்பின் மூலியமாகத்தான் இருக்கிறதே ஒழிய வேற எதுவுமே கிடையாது. ராமாயணம் ஒளிபரப்புறதுனால இது அமீருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதும் சுத்தமா தெரியல. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு இதிகாசம். அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே தெருக்கூத்துலையும் நாடக மேடைகள்லையும் ஒளிபரப்பான ஒரு விஷயம் தான் இந்த ராமாயணம் அப்படிங்கிறதும் மகாபாரதம். அது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒருவேளை அவருக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது இந்த கள்ளக்கடத்தல், போதை மருந்து கடத்தல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி சம்பந்தமான விஷயங்களா வந்து இந்த தனியார் தொலைக்காட்சி போட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி திரு அமீர் அவர்கள் நினைக்கிறாரோ என்னவோ. ஆனா உண்மையிலே இதெல்லாம் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் தான். தமிழகத்தினுடைய பிலிம் இண்டஸ்ட்ரி வந்து உண்மையிலே இவர்கள் கையில் இருந்து பிடுங்கி நல்லபடியாக படம் எடுப்பதற்கு உண்டான நபர்களை வந்து தேர்ந்தெடுத்து அவர்கள் மூலியமாக அந்த படங்களை எடுத்து பேன் இந்தியா ஒரு பிலிம் இண்டஸ்ட்ரியாக தமிழக கலை இது வந்து மாற்றும் அப்படிங்கறத எல்லாத்தினுடைய ஒரு கோரிக்கையாகவும் இருக்கு. அது கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். பார்க்கலாம், காலம் நல்லதொரு பதில் சொல்லும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.